நேற்றைய தினம் இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் தொடரில் நடந்த super over யாருமே எதிர்பார்க்காத மொரட்டு சம்பவம் செய்த rinku singh பங்களாதேஷ் அணியை மொத்தமாக முட்டாளாக்கிய இந்திய அணி. அதாவது இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் தொடர் தற்போது நடைபெறவுள்ளது. மூன்று டி டுவெண்டி மற்றும் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடர் அடுத்த மாதம் முதல் தொடங்க உள்ளது. ஆக அதற்காக தயாராகும் வகையில் இப்போதே இந்த இரு அணிகளும் வார்ம் அப் மேட்சுகளில் போட்டி போட்டு வருகிறது. அப்படியாக நடக்கும் வார்ம் அப் போட்டிகளில் இந்த இரு அணிகளிலும் சீனியர் வீரர்கள் இல்லாமல் தான் விளையாடி வருகின்றனர். அதிலும் பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இப்போது டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வருகிறது. ஆக பங்களாதேஷ் அணியில் நிறைய சீனியர் வீரர்கள் பாகிஸ்தானுக்கு எதிரான தொடரில் பங்கேற்றிருப்பதால் இங்கே இந்திய அணியிடம் மோதும் வார்ம் அப் மேட்சுகளில் பங்களாதேஷ் அணியில் ஒரு சில சீனியர் வீரர்களே பங்கேற்றுள்ளனர். அதே போல இந்திய அணியிலும் கூட இங்கே நடைபெற்று வரும் துலீப் கோப்பை டிஎன்பிஎல் தொடர் என்று உள்ளூர் போட்டிகளில் இந்திய அணி வீரர்கள் பங்கேற்றிருப்பதால் இந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிரான வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி வீரர்கள் சுழற்சி முறையில் பங்கேற்று வருகின்றனர். மேலும் ஏற்கனவே சமீபத்தில் நடந்து முடிந்த இலங்கை அணிக்கு எதிரான தொடரில் சீனியர் வீரர்கள் கொண்ட இந்திய அணி தொடர் தோல்விகளை சந்தித்து இலங்கை அணிக்கு எதிரான தொடரை இழந்திருந்தது. அதுவும் இந்த தொடரில்தான் இந்திய அணிக்கு புதிய பயிற்சியாளராக அறிமுகமாகியிருந்தார் கௌதம் காம்பீர். ஆக புதிய பயிற்சியாளர் கௌதம் காம்பீர் மற்றும் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் இருந்தும் கூட இலங்கை அணிக்கு எதிரான தொடரை பறிகொடுத்திருந்தது இந்திய அணி. மேலும் இதில் உச்சக்கட்ட சோகம் என்னவென்றால் இந்த ஒருநாள் தொடரில் பங்கேற்ற இந்திய அணியிலோ நிறைய சீனியர் வீரர்கள் இருந்தனர். ஆனால் இலங்கை அணியிலோ எல்லாமே கத்துக்குட்டி வீரர்கள். ஆகவே இதுதான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய அவமானமாகவே அமைந்தது. இதன் காரணமாகத்தான் இப்போது பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இப்போதே பயிற்சி ஆட்டங்களில் பங்கு பெற்று வருகிறது இந்திய அணி. ஆக அப்படியாக சமீபத்தில் நேற்று நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில் டாஸை ஜெயிச்சு முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், rinku singh உள்ளிட்டோரின் சிறப்பான ஆட்டத்தால் இருபது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியிலும் தன்சித் ஹசன், சௌமியா சர்க்கார், தௌஹித் ஹிர்டாய் போன்ற பேட்ஸ்மேன்கள் சூப்பராக விளையாட அதன் விளைவு பங்களாதேஷ் அணியும் சரியாக அதே நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்துவிட இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. சூப்பர் ஓவரிலும் கூட முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி அதிரடியாக விளையாடி இருபத்தி இரண்டு ரன்களை எடுத்துவிட பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் நம்ம rinku singh களமிறங்கி இவர் எதிர்கொண்ட முதல் நான்கு பந்துகளையுமே அடுத்தடுத்து தொடர்ந்து சிக்சர்களுக்கு பறக்கவிட்டு பங்களாதேஷ் அணி நிர்ணயித்த கடினமான இலக்கை மிக மிக எளிதாகவே கடந்துவிட்டார் rinku singh. இதனால் பரபரப்பிற்கு பஞ்சமே இல்லாமல் நடந்து முடிந்தது இந்த மேட்ச். ஆக மொத்தம் நேரலையில் நடைபெறும் சர்வதேச போட்டிகளை விட இப்படியாக நடைபெறும் வார்ம் அப் மேட்ச்கள் தான் அதிக அளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது என்று சொன்னாலும் மிகையாகாது.